மேல போயிடுது தம்பி. டேய் போட்டோ எடுறா. இப்படி நின்று இந்த படுக்க வாக்கு இப்படி படுக்க வாக்குல எடுக்கணுமா? ம் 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 பின்னாடி வந்துருங்க தோழர், இப்படி வந்துருங்க எல்லாம் பின்னாடி. இங்க வந்துடுறா டேய் மதன்,
தம்பி, கட்சி தோழர்கள் எல்லாரும் கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, ஒத்துழைப்பு.
இப்படி வந்துரு மதன். நோ இப்படி வாங்கண்ணா, இப்படி வாங்கண்ணா, அப்படி வந்துருங்கண்ணா, பின்னாடி வந்துருங்க. நாங்க செல்லை வச்சு போட்டோ எடுக்கிறோம்னா அப்படி போயிடுங்கண்ணா, தயவு செய்து இப்படி போயிடுங்கண்ணா. அப்படியே ரெண்டு பேரும் ரெண்டு.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் சொல்லி நிவாரணம் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய நமது எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய முனைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே வந்திருக்கிறார்.
ஹலோ பிரதர், பின்னாடி
அன்னார் அவர்களை கடலூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் ஒன்றிய செயலாளர் சோழன் அவர்களும் அண்ணன் கோவிந்தசாமி அவர்களும் வருகை தந்திருக்கிறார். அமைச்சர் அவர்கள் அவர்களிடத்திலே சொல்லி ஒழுங்குபடுத்தி எல்லா மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய மக்கள் அனைவருக்கும் பட்டியல் எடுத்திருக்கின்றோம்.
தலைவர்
அதுபோன்று திருநாரையூர், செங்கநீர் பள்ளம், நடுத்திட்டு, சர்வராஜன் பெட்டை, காட்டுமன்னார்குடி ஒன்றியத்திலே கண்டமங்கலம், பாப்புத்தூர், மடப்புரம் இந்த போன்ற பகுதியிலே நாங்கள் சென்று ஆய்வு செய்திருக்கிறோம்.
சோப்பு உண்டு, ரெண்டும் உண்டு. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா, பின்னாடி வந்துருங்க. அதெல்லாம் தேவை.
அவர்களுக்கு கண்டிப்பாக நிவாரணம் வழங்கப்படும். ஒவ்வொரு கிராமத்திலும் பத்து பேருக்கு நாங்கள் டோக்கன் கொடுத்துட்டோம். மற்றதை நேரில் வந்து கட்சியினுடைய நிர்வாகிகள் கொடுப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பார்ந்த உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பனிரெண்டாம் தேதி இரவு கனமழை பொழியும் என்று இந்திய வானிலை மையம் அறிவிப்பு செய்திருந்தது. எவ்வளவு கனமழை பொழியும் என்று அறிவிப்பு செய்திருந்ததோ அதை விட இரண்டு மடங்கு கூடுதலாக கடுமையாக மழை பொழிந்தது. இதனுடைய விளைவாக இதனுடைய விளைவாக வீராணம் ஏரிக்கு மேற்கே இருக்கிற அரியலூர், ஜெயங்கொண்டம், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பொழிந்த எல்லா மழையும் மழை வெள்ளமும் பெருமளவில் பெருக்கெடுத்து வீராணம் ஏரி நிரம்பி உடையக்கூடிய ஒரு சூழல் உருவாகிற அளவிற்கு வெள்ளமென பெருக்கெடுத்த போது வெள்ளியங்கால் ஓடை வழியாக அந்த நீரை திறந்து விட்டால்தான் வீராணத்தை பாதுகாக்க முடியும் என்கிற சூழ்நிலை உருவானது. ஆகவே வெள்ளியங்கால் ஓடையில பதினாறாயிரம் கன அடி ஒரு வினாடிக்கு தண்ணீர் போகும் என்று சொன்னால் முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் வரக்கூடிய நிலை உருவாகி வெள்ளியங்கால் ஓடைக்கு இருபுறங்களும் இருக்கக்கூடிய ஜாகிர் ஹுசேன்பேட்டையில் தொடங்கி கொளக்குடி, ருத்ரசோலை, சர்வராஜன்பேட்டை, திருநாரையூர், வீரநத்தம், நடுத்திட்டு, குமராட்சி, கீழவங்கியூர், வட்டக்குளம் எல்லா பகுதிகளும் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு பகுதிகளும் சிறகநல்லூர் வரை மிகப்பெரிய அளவில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. இத்தகைய வெள்ள பாதிப்பிலே மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் சட்டமன்ற உறுப்பினராக என்னால் முடிந்த பணிகளை உங்களோடு இருந்து களத்தில் இருந்து நான் செய்தேன். அது மிக சிறிய பணிதான். எல்லோரையும் சந்திக்க முடிந்ததா? ஏதோ ஒரு மூலை. இந்த நிலையில நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய தலைவர் மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அண்ணன் முனைவர் திருமா அவர்களுக்கு தொலைபேசியில இந்த தகவல்களை எல்லாம் சொல்லி செங்கால் ஓடையில இருந்து வந்த தண்ணீர் பாப்புத்தூர், அகரப்புத்தூர் பகுதிகளை பெருவெள்ளமாக பாய்ந்து ஐந்து பேர் வெள்ளத்துக்குள்ளே மாட்டி தீயணைப்பு படை வீரர்களை வைத்துக் கொண்டு மீட்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் அண்ணனுக்கு அவ்வப்போது நான் செல்போனிலே படம் எடுத்து அனுப்பிக் கொண்டே இருந்தேன். பாப்புத்தூர் கிராமம் முழுக்க தண்ணியிலே மூழ்கிவிட்டது.
காலையிலேயே மாண்புமிகு நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின் அடிப்படையில மாவட்ட ஆட்சித்தலைவர் காலையிலேயே நம்முடைய காட்டுமன்னார் கோவிலுக்கு வந்தார். பதினோரு மணி பன்னெண்டு மணி வரை இங்கே ஒன்றும் வெள்ளம் இல்லை என்கிற காரணத்தினாலே பதிமூணாம் தேதி அவர் மேற்கு புறத்துக்கு பாண்டியன் ஏரி அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளை பார்வையிட வேண்டும் என்று நான் அழைத்த அழைப்பு அடிப்படையில சோழதரத்தில் இருந்து கொண்டு அவருக்கு நான் தொலைபேசியில் பேசினேன். அவர் அங்கே வருகிறார். அவர் அங்கே வருகிற சமயத்திலே தான் இங்கே வெள்ளம் மிகுந்திருந்து ஒரு மணிக்கு மேலே, பதிமூணாம் தேதி ஒரு மணிக்கு மேலே பெரிய வெள்ளம் புகுந்து இங்கே கடும் பாதிப்பு உருவானது. ருத்ர நம்முடைய விவசாய வேளாண் சந்தை, உழவர் சந்தை, அந்த பகுதி முழுக்க தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. காட்டுமன்னார் கோவிலில் இருந்து பொது மருத்துவமனைக்கு போகவே முடியாத அளவிற்கு தண்ணீர் நிரம்பி, ருத்ரசோலையிலே நான் வாடகைக்கு இருந்த வீட்டிலே இரண்டு அடிக்கு மேலே தண்ணீர் நிரம்பி இருந்த சூழ்நிலை இருந்தது. உடனடியாக அந்த இரண்டு மூன்று நாட்கள் நேரத்தின் அருமையை கருதி இரண்டு மூன்று நாட்களில் நான் என்ன செய்ய, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களது அறிவுரையோடு, மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய அறிவுரையோடு என்னென்ன காரியங்களை உடனடியாக செய்தோம் என்பதை மாத்திரம் ரத்தின சுருக்கமாக ஒன்று இரண்டை நான் சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக இப்படிப்பட்ட பெருவெள்ள பாதிப்பு ஏற்படுகிற போது உடனடி பாதிப்பு, நீண்ட கால பாதிப்பு என்று இரண்டு விதமான பாதிப்பு உருவாகிறது. உடனடி பாதிப்பு என்பது தாழ்வான பகுதிகளில் குடியிருக்கக்கூடிய மக்கள் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்து அவர்கள் உடனடியாக சாப்பிட முடியாத நிலை, சிறு ஒரு இயற்கை உபாதையை கழிக்க முடியாத நிலை, வெளியே போக முடியாத நிலை, பக்கத்திலே இருக்கிற பள்ளிக்கூடம் என்று ஏதோ ஒரு இடத்திற்கு போனால் அதை நிவாரண முகாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த இடத்திலே எந்த விதமான வசதியும் கிடையாது. ஆக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட அங்கே ஒரு இயற்கை உபாதையை கழிப்பதற்கு கூட எந்த வசதியும் இல்லாத நிலையில மக்கள் சிரமத்துக்கு ஆளாகிற நிலை இருக்கிறது. மிக மிக முக்கியமாக உணவு இல்லாமல் போகிறது. ஆக உடனடியாக உணவு வேண்டும் என்று கலெக்டரிடத்தில் சொன்னபோது ஊராட்சி மன்ற தலைவரிடத்திலே சொல்லி உணவு தயார் செய்ய சொல்லி அறிவுரை வழங்கிவிட்டோம் என்று சொன்னார். ஊராட்சி மன்ற தலைவரிடத்திலே போய் கேட்டால் இரண்டாயிரத்தி இருபதுல இதே போலவே ஒரு பெரும் புயல் வந்தது. அந்த சமயத்திலே எங்களிடத்தில் இப்படிதான் கலெக்டர் சொன்னார், அடிஷனல் கலெக்டர் சொன்னார், சாப்பாடு செய்ய சொல்லி சொன்னார்கள். ஆனால் அந்த நேரத்தில் நாங்கள் உணவு தயாரித்து கொடுத்தோம். அந்த பில்லை யாரும் கிளைம் பண்ணவே இல்லை. எல்லையர் சங்கர் என்ன சொன்னாரு, நம்ம சோழன் சொன்னாரு, மூணு லட்சம் ரூபாய்க்கு மேல நான் செலவு செலவு பண்ணேன். அப்பதான் பஞ்சாயத்து தலைவரா எலெக்ட் ஆகி நான் வந்தேன். அந்த குஷியில நான் சாப்பாடு கூட செஞ்சு போட்டேன். ஆனா அந்த பில்லை யாரும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நாங்க எதை வச்சு சாப்பாடு போடுறது? இருந்தாலும் எங்க மனசாட்சிக்காக எங்க மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்க செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அரசு செயலாளர் திருமிகு ககன்தீப் சிங் பேடி, நம்முடைய கலெக்டர் ஏற்கனவே இருந்தார் இல்லையா, அவருக்கு உடனே அடுத்த வினாடி தான், ஒரே வினாடி, அடுத்த வினாடி அவருக்கு போன் பண்ணி ஐயா, கடந்த முறை எல்லா ஊராட்சி மன்ற தலைவருக்கும் சாப்பாடு செய்ய சொல்லி சொன்னீங்க. யாருக்கும் நீங்க பில்ல வந்து பிறகு ரீஎம்பர்ஸ் பண்ணி கொடுக்கல. எதை வச்சு இப்ப சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க? நான் அங்க வந்து கோவிந்தராஜன் பேட்டையில உட்கார்ந்து பாப்பத்தூர் பக்கத்துல மக்களோட உட்கார்ந்து நிவாரண முகாம்ல சாப்பிட்டு இருக்கேன். என்ன சாப்பாடு வந்துச்சுன்னு வெளியே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அரிசி உப்பு போட்டு ஏதோ அவரால் முடிஞ்சு செஞ்சிருக்காரு. நீங்க எல்லா ஊராட்சி மன்ற தலைவர்களையும் சொல்லுவது மாத்திரம் இல்லாம முறையாக அவர்களுக்கு பில்லை வந்து அவங்க செஞ்ச செலவை பிறகு நீங்க செய்து தருவது உத்தரவு போடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு அடுத்த பத்து நிமிடத்துக்குள்ளார கலெக்டருக்கு அந்த தகவல் வந்து கலெக்டர் உடனடியா எல்லா ஊராட்சி மன்ற தலைவர்களையும் சொல்லி ஒரே வாரத்துக்குள்ளார நீங்க செய்த செலவுகளுக்கான பில்லை கொடுக்குறோம்னு சொல்லி சாப்பாடு செஞ்சு போடுற வேலையை முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, நான் ஏற்கனவே நெய்வேலியில பணியாற்றிட்டு இருந்ததனுடைய அந்த தொடர்பை என்எல்சி சேர்மன் கிட்ட கேட்டு ஒரு லட்சம் உணவு பொட்டலங்கள், காலையில பத்தாயிரம், மத்தியானம் பத்தாயிரம், நைட்டு பத்தாயிரம் அப்படின்னு மூன்று நாளைக்கு தொண்ணூறாயிரம், உடனிருந்து அதை விநியோகிக்கக்கூடியவர்களுக்கு பத்தாயிரம்னு ஒரு லட்சம் உணவு பொட்டலங்களை ஏற்பாடு செய்தோம். அதற்கு அடுத்தபடியாக கால்நடைகளுக்கு தீவனம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை கால்நடை இயக்குனர் அவர்கிட்ட சொல்லி கால்நடைகளுக்கு தீவனம் முடிந்த அளவுக்கு ஒரு ஒரு சிறு முயற்சி அதை செஞ்சோம். நிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டது. வேளாண் துறை அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய மண்ணின் பாதுகாவலராக விளங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய அண்ணார் அவர்கள் இங்கே வந்தார்கள். நேரடியாக எல்லா இடத்தையும் பார்த்து பயிருக்கு இழப்பீட்டுக்கு உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இப்ப அடுத்த கட்டமா நீண்ட கால நிவாரணம் என்னன்னாக்கா, வீராண ஏரியில தண்ணி நிரம்பும், அதை திறந்து விடுவாங்க, இங்க எல்லாம் பாதிப்பாகும். இதே நிலைமையா இருக்கு. இதுல பத்து வருஷத்துல கடந்த பத்தாண்டுகள்ல கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய்க்கு நிவாரணம் மாத்திரமே அரசாங்கம் கொடுத்திருக்கு. அந்த முன்னூறு கோடி ரூபாயில ஒரு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய எடுத்து அரசாங்கம் செலவு பண்ணா இந்த வெள்ளியங்கால் ஓடையினுடைய கரைகளை உயர்த்தி கட்ட முடியும், இந்த முயற்சிகளை செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினரோட கலந்து, நம்முடைய தலைவரோட கலந்து அரசனுடைய கவனத்துக்கு மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர்களுடைய வழியாக அதை முன்வைத்திருக்கிறோம். பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு ஒன்று இரண்டு இடங்களுக்கு வர முடிஞ்சது. அன்னைக்கு அங்கேதான் இருந்தோம். நாலஞ்சு நாள் சுற்றுலா கூட எல்லா ஊருக்கும் போக முடியாது. ஒரு ஊருக்கு போனாங்க, இப்ப வீரநத்தம் போறோம்னாக்கா ஒரு தெருவை பார்த்துட்டு வர முடியாது. இந்த தெருவுக்கு வா, இந்த தெருவுக்கு வா, இந்த தெருவுக்கு வா அப்படின்னு பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆகவே இத்தகைய சூழல்ல நம்முடைய தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில இந்திய பாஜக அரசு ரொம்ப மோசமான ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. மாநிலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய தமிழர்கள், தமிழர்களுக்கான வாழ்க்கை, தமிழர்களுக்கான பண்பாடு எல்லாத்தையும் அழித்தொழிக்கக்கூடிய சட்டத்தை கொண்டு வருவாங்க. இந்த மிக முக்கியமான சட்டங்கள் தொடர்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களும் சேர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஆகவே மக்களுக்கு சொல்லுங்க, கட்டாயமா இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்தவுடனே முதல்ல டெல்லியிலிருந்து வந்தவுடனே நான் காட்டுமன்னார்குடிக்கு வரேன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு எவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கு. ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு மாநில உரிமைனா என்னன்னு புரியல. மாநில உரிமைக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? மாநில உரிமைனா அது மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலினுடைய பிரச்சனை, அது நாளைக்கு முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுற எடப்பாடியுடைய பிரச்சனை நினைக்கிறோம். ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நான் கடலூர்ல இருந்து வந்துட்டு இருந்தேன். கடலூர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் ஆரம்பாக்கத்துக்கு கொத்தேட்டையில ஒரு பெரிய மறியல் நடக்குது. என்னன்னா இப்ப வந்து இந்த பைபாஸ் போட்டாங்க இல்லையா, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டான், தனியார் பஸ்ஸுக்கு ஐம்பது முறை போறதுக்கு அது வந்து பதினாலாயிரம். ஒரு மாசத்துல தனியார் பஸ் எத்தனை வாட்டி போறான்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணா ஒரு மாசத்துல ஒரு லட்சம் ரூபாய் அந்த தனியார் பஸ் கட்டினாதான் அந்த பைபாஸ் ரோடு வழியா போக முடியும். ஒரு லட்சம் ரூபாய் திடீர்னு அந்த தனியார் பஸ்ஸை கட்ட சொன்னா அந்த காசை அவன் யாரு யாரு யார் தலையில கட்டுவாங்க? தனியார் பஸ் போகுது, டிக்கெட் போடுறாங்க, யார் மேல கட்டுவாங்க? அவர் கை காசு போடுவாரா? நம்ம மக்கள் மேலதான் போடுவாங்க. ஆக என்னன்னா, நீ வந்து தேசிய நெடுஞ்சாலைன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் நெடுஞ்சாலை போடுற, கட்டணத்தை நிர்ணயிக்கும் அது நிலம் கொடுக்கறது யாரு? தமிழ்நாட்டு மக்கள். எல்லாத்தையும் ஏற்பாடு செய்யறது யாரு? தமிழக அரசு. நீ வந்து கட்டணத்தை நிர்ணயிக்கும் போது தமிழக அரசோட கலந்து பேசணுமா வேணாமா? இதுதான் மாநில உரிமை அப்படிங்கிறது. ஆக மாநில உரிமை பறிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில பாராளுமன்றத்தில் நமக்காக போராடிய தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் முனைவர் திருமாவளவன். எதை பத்தியோ அவர் வந்து கவலைப்பட தன்னுடைய மனசாட்சியாக சொல்றது, நீ எம்பி வந்தாரா, எங்களை பார்த்தாரா, போனாரா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா எம்பி வேற நம்மளை வந்து பாக்குறது இல்ல. நமக்காக பேச வேண்டியது பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய நேரத்துல பேசாரா? ஸ்காலர்ஷிப் ஒழிச்சு கட்டினான். யாரு குரல் கொடுத்தது? எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் குரல் கொடுத்தாங்க. ஸ்காலர்ஷிப் ஒழிச்சு கட்டினா நமக்கு என்னையா நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு நம்முடைய காலேஜ் இப்ப கட்டிட்டோம், காட்டுமன்னார் வந்து இப்ப எங்க கொண்டு போய் கட்டிட்டோம்? குமராட்சியில காலேஜ் கட்டிட்டோம். காலேஜ் கட்டினா காலேஜுக்கு ஸ்டூடெண்ட் வரல. ஏன்னா ஹாஸ்டல் இல்ல, பஸ் இல்ல. ஹாஸ்டல் கட்டினா ஹாஸ்டல்ல படிக்கிறதுக்கு பையன் வரல. ஏண்டானா ஹாஸ்டல்ல படிக்கிற பசங்களுக்கு ஏற்கனவே ஒட்டுமொத்த ஹாஸ்டல் ஃபீஸையும் சென்ட்ரல் கவர்மெண்டே ஏத்திச்சு. ஆனா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஆட்டோமேட்டிக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அங்க லாக் போட்டான்னா இங்க என்ன ஆகுது நமக்கு? நம்ம புள்ள படிக்க மாட்டான். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல எடுத்துக்கிறேன், ஆனா ஆறாயிரம் ரூபாய் மிஸ் பில்லுன்னா ஆறாயிரம் ரூபாய் தான் அவங்க கொடுக்குறாங்க, அரசாங்கம் கொடுக்குது. ஆனா இங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சாப்பாட்டு பணம் கட்ட வேண்டியிருக்கு. ஏற்கனவே இந்த பழைய கவர்மெண்ட் ஐம்பதாயிரத்தையும் கட்டி மாணவர்களை படிக்க வச்சாங்க. ஆனா இப்ப ஸ்டாலின் கவர்மெண்ட் நம்முடைய தமிழக அரசு அதை கொடுக்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதனால மாணவர்கள் எல்லாம் படிப்பு பாதியிலே நிப்பாட்டிட்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட நிலைகளில் நமக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருந்த நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய தலைவர், எங்களை எல்லாம் ஆளாக்கிய மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் என்று உங்களை பார்க்க வந்திருக்காங்க. வெள்ளம் அடைந்திருந்தாலும் உங்களோட பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு உங்களை கூட வந்து நம்முடைய மாவட்ட செயலாளர் மணவாளன், நம்முடைய துணை பொதுச் செயலாளர் வந்து தாசரன் வந்திருக்காங்க, நம்முடைய செல்லப்பண்ண, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் வந்திருக்காங்க, அண்ணன் சோழன் வந்திருக்கிறாரு, அண்ணன் கோவிந்தசாமி அண்ணன் வந்திருக்காரு, நம்முடைய கடலூர் மாநகர துணை மேயர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய பின்னாடி நிற்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா எதை பத்தியுமே கவலைப்படாம அந்த மூணு நாள் எம்எல்ஏ ஆபீஸ்ல சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. யாரை திட்டினேன் யாரை அடிச்சேன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. யார் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வெங்காயம் உரிக்கிறது இருந்து பூண்டு நறுக்கிறது இருந்து எல்லாரும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நான் ஒரு சிலருக்கு நன்றி சொல்லிடுறேன். அந்த நேரத்துல என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. ஒரு ஐயாயிரம் போர்வைகளை வாங்கி என்னால முடிஞ்ச அளவுக்கு அங்கங்க கொடுத்து நம்ம யார் யாருக்கு வந்துச்சு யார் யாருக்கு வரலன்னு சொல்ல முடியாது. அது வந்து எப்படின்னா மணல்ல ஊத்துற தண்ணி மாதிரி. இவ்வளோ ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிற இடத்துல ஐயாயிரம் பேருக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனா தண்ணியில நிக்கிற இடத்துல கொண்டு போய் இருக்கிற அந்த பெட்ஷீட்டை கொடுத்தா தண்ணி நிக்காத வீட்டுல இருக்கிறனோ அவங்க மட்டும் தான் அவனுக்கு ஓட்டு போட்டானா அப்படின்னு கொஞ்சம் பெட்ஷீட் எடுத்தே வந்துருது வீட்டுக்கு. சரி வாங்க கொடுத்து கெட்ட பேர் வாங்குவானே அப்படின்னு. மழை கடுமையா பாதிச்சு மக்கள் வெள்ளத்துல கிடக்குறாங்க. இப்ப நம்ம நடுத்துட்டு தான் மொத்தமாவே வந்து மூழ்கி போச்சு. அங்க போய் கொடுக்குறோமா உடனே அண்ணன் சோழன் மணவாளன் சொன்னாங்க, ஆனா திருநாரையூர்ல இன்னும் கொஞ்சம் கொடுக்குறோம் அப்படின்னு. இப்ப இந்த ஏதோ எங்களால முடிந்த அளவு சில விஷயங்களை செய்தோம். இந்த உதவிக்கு உடன் இருந்து துணையாற்றிய நண்பர்கள் மிக மிக முக்கியமா நம்ம நான் சொல்ல சொல்ல அது நம்ம நீங்களும் சேர்ந்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும். என்எல்சியிலிருந்து ஒரு லட்சம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டன. என்எல்சி நிர்வாகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது, நம்முடைய கலெக்டர் வந்து மூணு நாள் நம்முடைய வேளாண் துறை அமைச்சருடைய அறிவுரையில மூணு நாள் இங்கேயே இருந்தாங்க. கலெக்டர் இருக்கும்போது என்னன்னாக்கா வெள்ளம்லாம் இன்னைக்கு வடிஞ்சு போச்சு. இன்னைக்கு போய் நான் வந்து இந்த இடத்துல ஒரு பாலம் கட்டி கொடுங்க, இந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது சரி பண்ணி கொடுங்கன்னா இன்னைக்கு அவருக்கு வந்து அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஆனா கலெக்டர் இங்க இருந்தனால டக்குன்னு அவர் பாரு, ஒண்ணு இல்ல, நான் வந்து இந்த வட்டக்குளத்துக்குள்ளார போகும்போது போட்ல போகும்போது ஒரு அம்மா வந்து மாடு ஆடு எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளார கொண்டு போய் நிக்க வச்சுட்டு அது வெளியில ஒண்டிக்கிட்டு உட்கார்ந்துருச்சு. அதை பார்த்த உடனேதான் கால்நடைகளுக்கும் உணவு வேணுங்கிற எண்ணமே எனக்கு உருவாச்சு. உடனடியா கால்நடைத்துறை இயக்குநருக்கு போன் பண்ணி நாலரை டன்னு புல்ல வந்து கொடுத்தார். ஏதோ ஒரு நாலு இடத்துல கொடுத்தோம். முதல் முறை புல்லு வந்துச்சுன்னா அடுத்த முறையும் புல்லு ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும் வரணுங்கிறதுக்காக. அதனால கலெக்டர் இங்க மூணு நாள் இருந்தாருன்னா அது இருக்காரு. எம்எல்ஏ நான் இருக்கிறதுனால ஒரு அதை விட நான் போய் அவர்கிட்ட சொல்றதை விட அவரே வந்து இருந்தார். ஆகவே மாவட்ட கலெக்டருக்கும் நம்ம எஸ்பி வந்து அஞ்சு போட்டை எடுத்துக்கிட்டு வந்து இங்க வந்து கடுமையா ஒர்க் பண்ணாங்க. மாவட்ட நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறையினுடைய திட்ட இயக்குனர் ஐ ஏ எஸ் சரண்யா அவர்கள் உள்ளிட்ட நம்முடைய வருவாய் அலுவலர்கள், ஊரக அலுவலர்கள், ஆக இந்த நிர்வாகத்திற்கு தமிழக அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது பிறகு அண்ணன் காட்டுமன்னார்குடியா பிரபாகரன், ஏம்பா காட்டுமன்னார்குடியை சார்ந்த அண்ணன் பிரபாகரன் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
மணிகண்டனும் முபாரக்கும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. தாமரை செல்வன் தாமரை நான் பிள்ளைகள்லாம் பார்க்க போறேன், வெறுங்கையா போதும்னு ஒரு பத்து பாக்கெட்டு பிஸ்கெட்டு பத்தாயிரம் ரூபாய் இருக்குமா தாமரை? இது பத்தாயிரம் ரூபாய் பிஸ்கெட்டு தாமரை செல்வன் நம்முடைய துணை மேயர் கொடுத்தாரு. நம்ம ஆர்சி பள்ளி தலைமை ஆசிரியர் ஒரு மூட்டை அரிசி கொடுத்தாரு. ஊரக வளர்ச்சித்துறை சிராஜ் பாய் ஒரு மூட்டை அரிசி கொடுத்தாரு. அது திருச்சியிலிருந்து மகாபோதி சங்கம் நர்சர் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி பிஹெச்சில இருந்து அவங்க வந்து எவ்வளவு நூத்தி எண்பத்தி அஞ்சு போர்வை அந்த வீரணத்தம் மாணவர்கள் போன் பண்ணி நேராக கொண்டு பேசுறாங்க. நாற்பத்தி ஒன்பது பள்ளி பையை பதிமூணு மூட்டை அரிசியை கொடுத்தாங்க. அந்த திருச்சி மகாபோதி சங்கம் தோழர்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இல்லாம வழக்கறிஞர் ராமு அம் வந்து உணவுப் பொட்டலங்கள் அவரே தயார் பண்ணி கொடுத்தாரு. அமுதமொழி எங்க என் தங்கச்சி? பெண்கள் ஒருத்தர் கூட மேடையில் ஏறாத மாதிரி எல்லா ஆண்களும் ஏறி நிற்பீங்க. தங்கச்சி இருக்கா இல்லையா? எங்கப்பா அதை அனுப்பிச்சிட்டீங்களா போட்டு சாப்பிட போயிடுச்சா? ஆமா, அமுதமொழி அது வந்து அதோ கூட சேர்ந்து எல்லா பிள்ளைகளும் இருந்து இது பண்ணாங்க. வேற யாருப்பா நன்றி சொல்றது ரொம்ப முக்கியமானதுப்பா. அப்புறம் எங்க செந்தில் என்ன பிஸ்கெட் பாக்கெட்டு அவன் வந்து அப்புறம் நம்ம நம்முடைய மாவட்ட நம்முடைய மாநகர் மாவட்ட செயலர் பிஸ்கெட் பாக்கெட் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அவருக்கு நன்றி. கை கை கரவொலி எழுப்பி அவருக்கு நன்றி சொல்லுவோம். பழனிவேல் கருணாகரன் பால் பிஸ்கெட் உணவு பொட்டலம். தேவேந்திரன் வீரநத்தம் தேவேந்திரன் வீரநத்தம் தேவேந்திரன் ரொம்ப கடுமையா ஒர்க் பண்ணாரு. ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்த தேவேந்திரன் எனக்கு ஒரு பொட்டலம் கூட கொடுக்கல. சரி, ஆட்லரசு நம்முடைய கவுன்சிலர் ஆட்லரசு முழு ஸ்விங்கில் வேலை செஞ்சாங்க. வைப்பேன் நல்ல கடுமையான பணி. கரவொலி எழுப்பலாம் அவருக்கு. ஆமா, கஸ்பா பாலா நாகராஜ் ஆட்லரசு செல்வகுமார் மதியழகன் மதிவாணன் கலையரசன் கார்த்திக் ஆனந்த் மற்றும் பின்னாடி இருக்கிற ராஜா எல்லாத்தோட நம்ம பன்னீர் என்ன எல்லாரும் சேர்ந்து களத்துல நின்று பணியாட்டாங்க. சர்வாஜன்பட்ட பிரபு எல்லாருமே தான். எதுவும் பேர் சொல்லலைன்னாங்க அப்புறம் வெளியே ஆ ஜெய ஜெய அன்பு தம்பி ஜெயக்குமார் கவுன்சிலரு எல்லாருமே அதை சிறப்பாக செஞ்சாங்க. எல்லாருடைய பணிகளுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றி. அதை விட மிக மிக முக்கியமானது மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் வேளாண் துறை அமைச்சருடைய அறிவுரை அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர் நம்முடைய மரியாதைக்குரிய இளவல் கதிரவன் அவர்கள் மூவாயிரம் உணவுப் பொட்டலங்கள் அங்க செங்குந்தர் மண்டபத்தை பிடிச்சி மூவாயிரம் உணவுப் பொட்டலத்தை தினம் ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க. எங்கெங்க கேட்கறாங்க நம்ம கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வெள்ள பாதிப்பில் உடன் இருந்த அத்தனை உறவுகளுக்கும் ஆளுமைகளுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றி. என் கூடவே இருபத்தி நாலு மணி நேரமும் தம்பி மணவாளனும் மரியாதைக்குரிய தம்பி வெற்றிவேந்தனும் கூட இருந்தாங்க. எல்லாரும் என் கூட இருந்தாங்க. ஒன்னு ரெண்டு பேரை நான் சொல்லாம இருக்கலாம். ஆக சில நேரங்கள் ரொம்ப உறவுக்கு நெருக்கமானவங்களுடைய பேர் வந்து நம்ம சொல்ல முடியாது. தாமரை என்ன ஏதோ இருபது சட்டை கொடுத்துருக்காராம்.
இருநூறு சட்டையா? நமக்கு நல்ல சட்டையா இருந்தா ரெண்டு சட்டை எடுத்து வச்சுட்டு மீதி சட்டை கொடுத்துடலாம், சரிதானே? சரி. எல்லா பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இன்னைக்கு வர அண்ணன் கூட வந்துட்டு இருக்கேன். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு அமைச்சரே, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரே, அங்க டெல்லியில் இருக்கிற அமைச்சரே, டெல்லியில் இருக்கிற நாடாளுமன்ற அப்படி பேசிட்டே இருக்காங்க. அவ்வளவு பேருடைய குரலையும் கேட்டு எல்லாத்தையும் தாண்டி நான் காட்டுமன்னார்குடி போய் மக்களை பார்த்துட்டு வரேன்னு வந்திருக்கிறேன். எழுச்சி தமிழருக்கு உங்கள் கரவொலியோடு என்னுடைய வணக்கத்தை சொல்லி அவர்கிட்ட நான்